இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி பூஜை வீட்டில் பண்ணேன். அந்த மாதிரி பூஜை பண்ணி கடைசியில் வந்து வராகினியை பார்க்கும்போது அவங்க வந்து கண்ணு திறந்து பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு தெரிஞ்சுது. அது எனக்கு மட்டும்தான் தெரிஞ்சுதா, இல்லை பார்க்குற உங்களுக்கும் தெரியுதா அப்படின்னு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி திதிங்க. நான் எப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. கடைசியாக வராகி அன்னை கண் திறந்து பார்க்குற மாதிரியான ஒரு பிம்பம் எனக்கு தெரிஞ்சது. அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி வந்து தை மாசத்துல வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதிங்க. அதுவும் சனிக்கிழமையோடு வந்திருக்கு. ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அது வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அப்படி தடைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய காரியங்களும் தடையில்லாமல் நடக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கணும். அதிலும் குறிப்பாக நம்மளுடைய கர்ம வினைகளும் முன்னோர்களுடைய தோஷங்களும் நீங்கினாதான் நமக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாமே தடையில்லாம நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளையும் முன்னோர்களுடைய தோஷத்தையும் நீக்குவதற்கு அப்படின்றது தை மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மனை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, பொதுவாகவே வராகி அம்மன் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எந்த கெட்ட சக்தியும் நம்மளை நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பா இந்த தை மாசத்துல வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி சனிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த நாளை வழிபாடு செய்யும் போது பெருமாளோட அனுகிரகமும் சனி பகவானோட அனுகிரகமும் வராகி அம்மனோட அனுகிரகமும் நம்ம சேர்ந்தே கிடைக்குங்க. வராகி அம்மனை வந்து கொஞ்சம் லெமன் வச்சு லைட்டாக தேய்ச்சி கழுவிட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து சங்குல தாங்க அபிஷேகம் பண்ண போகிறேன். பொதுவாக நான் பஞ்சமி திதி அப்படின்னா 5 அபிஷேகம் கம்பல்சரி பண்ணுவேன். இன்னைக்கு வந்து சங்கு அபிஷேகம் பண்ண போகிறேன் அப்படின்றதுனால பால் அபிஷேகம் மட்டுமே பண்ணிக்கிறேங்க. எங்கள் வீட்டுக்கு வலம்புரி சங்கு வந்து ஒரு 3 வருஷம் கிட்ட ஆகுதுங்க. இந்த சங்கு வச்சு நான் யாருக்குமே அபிஷேகம் பண்ணது கிடையாது. என்கிட்ட இருக்கிற விக்கிரகங்களுக்கு நான் அபிஷேகம் பண்ணது கிடையாது. சங்குக்கு அபிஷேகம் பண்ணுவேன். சுத்தமான தண்ணியோ இல்லை சுத்தமான பால் விட்டு அபிஷேகம் பண்ணி நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்குள்ள வந்து ஒரு சிலர் தண்ணி ஊற்றி வைப்பாங்க. நான் வந்து பச்சரிசி, துளசி இலைகள், கிராம்பு, ஏலக்காய், 1 ரூபா நாணயம், வெள்ளி நாணயம், தங்க நாணயம், இந்த மாதிரி என்னென்ன பொருளாக நமக்கு அதிகரிக்கணுமோ அந்த பொருளெல்லாம் அதை போட்டு வைப்பேன். வாரத்துக்கு ஒரு தடவை மாத்திருவேங்க. இப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன் நான். புது வீட்டுக்கு வந்த பிற்பாடு வீட்டுக்கு வந்த ஒருத்தங்க சொன்ன விஷயம் இது, சங்குல அபிஷேகம் பண்ணு, சங்குல அபிஷேகம் பண்றியா, என்னவோ வாலண்டரியா வந்து எனக்கு அது சொன்ன மாதிரி இருந்ததுங்க. சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு நம்பவே முடியாத விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும். அந்த மாதிரிதான் வாலண்டரியா வந்து அவங்க எனக்கு சொன்னது இவ்வளவு நாளா நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நான் வருத்தப்பட்ட விஷயம்தான் இது.
அதுல இருந்து சங்குல தான் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வராகி அம்மனுக்கு 5 அபிஷேகம்னா நம்ம மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா? இல்ல மஞ்சளோ குங்குமம் சங்குல வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணும்போது அது கலர் மாறிடும். ஸோ சங்கு அப்படின்னாலே வெண்மை நிறம் தானே அதுக்கு. அதனால வந்து பால் அபிஷேகமோ இல்ல சுத்தமான தண்ணியில டைம் இல்லை அப்படின்னா நம்ம விக்கிரகத்துக்கு சுத்தமான தண்ணி கூட ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். எந்த பொருள் சங்குக்குள்ள போயிட்டு வெளியே வருதோ அதுக்கு வந்து அதிக புனித தன்மை. நம்ம வீடெல்லாம் தண்ணி தெளிக்கலாம் அப்படின்னா கூட சங்கு தண்ணி. ஒரு சிலர் வந்து சங்குல தண்ணி ஊற்றி வைப்பாங்க, அதில் கொஞ்சம் துளசி இலைகள் போட்டு வைப்பாங்க, கிராம்பு ஏலக்காய் போட்டு வைப்பாங்க. டெய்லியுமே அந்த தண்ணியை மாற்றணும். அந்த தண்ணியை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுவாங்க. அதுவும் நல்ல விஷயம் தாங்க. அதை வந்து ரெகுலரா நம்மளால செய்ய முடியாது. நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து கரை படிஞ்ச மாதிரி ஆயிடும். அதனால நான் பச்சரிசி போட்டு வைக்கிறேங்க. இப்போ விக்கிரகங்களுக்கு அப்படின்னா சங்குல தான் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறேன். பால் அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் பன்னீரும் கொஞ்சம் ஜவ்வாது பவுடரும் மிக்ஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணிட்டு நல்லா துடைச்சிட்டு காட்டன் துணி, வராகி அம்மன் இல்லை நம்ம சுவாமி படங்கள் துடைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு துணி வச்சிருப்போம், வராகி அம்மனுக்கு அப்படின்னு தனியாக ஒரு துணி வச்சிருக்கிறாங்க. அதை வச்சு நல்லா துடைச்சிட்டு ஜவ்வாது அத்தர் நல்லா போட்டு விட்டுறாங்க. நல்லா வாசமாக ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவங்களுக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணி இதெல்லாம் செய்யும்போது நம்மளுடைய குழந்தைங்களை நம்ம வந்து குளிப்பாட்டி அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணி நம்ம உட்கார வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தாங்க எனக்கு வரும். நான் எல்லா வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் ரொம்ப மனசு விரும்பி இந்த விஷயங்கள்லாம் செய்வேங்க. இந்த விஷயம்லாம் செய்யறதுக்கு நமக்கு ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஆகும். நம்ம அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணி நெய்வேத்தியம் வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம ஒரு 108 தரமோ இல்லை 1008 தரமோ நம்ம மந்திரம்லாம் சொல்லும்போது குறைஞ்சது எனக்கு பொறுத்தவரை ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஆகுங்க. அதனால வந்து இந்த 2 மணி நேரமும் நம்ம மனசுக்கு கிடைக்கிற ஒரு திருப்தி இருக்கு பாருங்க, அது வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒரு சிலர் கூட கேட்டாங்க, இவ்வளோ சாமி கும்பிட்றீங்களே, நீங்க நினைச்சதெல்லாம் நடந்துடுதா, நீங்க வேண்டினதெல்லாம் நடந்துடுச்சா உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. வேண்டினதெல்லாம் நடக்குதோ நடக்கலையோ செகண்ட் ஆப்ஷனுங்க. நமக்கு ஒரு திருப்தி வருது பாத்தீங்களா. ஒரு 2 மணி நேரம் எந்த வெளியில என்ன நடந்தாலும் நமக்கு அது மைண்ட்ல வராது. நல்லபடியா நமக்கு முன்னாடி வராகி அம்மன் இருக்காங்க, நமக்கு முன்னாடி சாமி இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம செய்யறோம். அந்த மைண்ட் தாட் மட்டும்தாங்க இருக்க, வேற எதுவுமே எனக்கு வராது. அதனாலதான் நான் பூஜை செய்யும் போதும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நான் இருக்கணும்னு அப்படின்னு விருப்பப்படுவாங்க. வீட்டுல வேற யாரோ நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காந்துருவாங்க. உட்காந்ததுக்கு அப்புறம் இது எங்க இருக்கு, அது எங்க இருக்கு அப்படிலாம் என்னை யாரும் கேட்கக்கூடாது. எனக்கு வந்து அந்த மாதிரி நடந்துச்சுன்னா எனக்கு பீஸ்ஃபுல்லா வந்து பூஜை செஞ்ச அந்த ஒரு திருப்தி எனக்கு கிடைக்காதுங்க. அதனாலதான் பொதுவாகவே நான் வந்து இந்த மாதிரி வழிபாட்டெல்லாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வேன். அந்த நேரத்தில் யாருமே என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தை சூஸ் பண்ணுவேன். சாயந்தர டைமில் கூட என்னால் பண்ண முடியாதுங்க. 6 மணிக்கு மேலே பசங்க வர்றது, இது எங்கே வச்சிருக்கிற, அது எங்கே வச்சிருக்கிற. ஒரு சிலர் வந்து 8 மணிக்கு பண்ணுறதுனா 8 மணிக்கு எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுவாங்களா, நம்மளால பண்ண முடியாது. எனக்கு ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் தாங்க. நான் இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் இந்த பூஜையை பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த மார்கழி மாதம் ஆரம்பித்த பிரம்ம முகூர்த்த பூஜை தொடர்ந்து பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 டேஸ் வந்து என்னால் பண்ண முடியாமல் கொஞ்சம் உடம்பு முடியாமல் ஆயிடுச்சுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. இந்த மார்கழி மாசத்துல தலைக்கு மேலே தண்ணி ஊற்றுறது, இந்த பனி இதெல்லாம் எனக்கு ஆகாமல் கொஞ்சம் தலைவலி, ஒத்த தலைவலி, அதுக்கப்புறமா வந்து தும்மல், ஒரு மாதிரி கோல்டிஷாவே உடம்பு இருக்கிறது அப்படின்றதுனால ஒரு 3 நாள் நான் பண்ணலைங்க. மற்றபடி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் வரேன். இப்போ வந்து ஒரு குழந்தைய அலங்காரம் பண்ற மாதிரி அலங்காரம் பண்ணி வராகி அம்மனை உட்கார வச்சுட்டு, வராகி அம்மனுக்கு ரெகுலரா ஏத்துற தீபம் தினமுமே ஏத்துவேங்க. ஸ்பெஷல் தீபம் பஞ்சமி அப்படின்னா 5 முக தீபம் ஏத்துறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா 5 அகல் விளக்குகள் தனித்தனியாகவும் ஏத்தலாம். ஒரு சிலர் வந்து தேங்காய் தீபம் ஏத்துவாங்க. எது வேணாலும் செய்யலாங்க. நம்ம மனசுக்கு எது திருப்தின்னு படுதோ அதை செய்யலாம். இதுதான் செய்யணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. ஒரு சிலர் வீட்டுல வந்து வராகி அம்மனோட போட்டோ இருக்காது, சிலை இருக்காது, எதுவுமே இருக்காது. வராகி அன்னைக்குன்னு தனியா ஒரு தீபம் ஏத்தி கூட வழிபாடு செய்யலாம். தீப ஒளியில நம்ம வழிபாடு செய்யறது அந்த காலத்துல நம்மளோட முன்னோர்கள் வந்து தீப ஒளியில தான் தெய்வங்களை வழிபாடு செஞ்சாங்க. இப்பதாங்க அந்த சிலைகள், போட்டோ வடிவம்லாம் இப்பதான் வந்தது. இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதுனால, சனிக்கிழமைனா யாருக்கு ரொம்ப விசேஷம்? பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம். அவருக்கு ரொம்ப பிடித்தமான பொருள் துளசி இலை. அந்த துளசி இலை ஒன்னே ஒண்ணு, நம்ம வீடு ஷிஃப்ட் ஆகி வந்ததுல இருந்து ஒரே துளசி இலை தாங்க எடுத்துன்னு வந்து செடி தான் வச்சிருக்கேன். அது இப்பதான் வந்துட்டு இருக்கு. அதுல இருந்து ஒரே ஒரு அந்த கிளைய மட்டும் எடுத்துட்டு வந்து ஒரு இலை அந்த தீபத்துல போட்டுட்டு வராகி அம்மனுக்கு மேலேயும் அந்த துளசி இலைகளை வச்சுட்டு நம்ம பஞ்ச பாத்திரத்துல ஒரு இலை போட்டுருக்குறோங்க. எப்பவுமே பஞ்ச பாத்திரத்துல துளசி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது போட்டு வைக்கிறது ரொம்ப விசேஷம். நெய்வேத்தியமா இன்னைக்கு என்னென்ன வச்சிருக்கிறேன் அப்படின்னா, எள்ளு உருண்டை வச்சிருக்கேன், அதுக்கப்புறம் வேர்க்கடலை உருண்டை வச்சிருக்கேன், பானகம், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பானகம், காராமணி, இதுதாங்க இன்னைக்கு நைவேத்தியமா வச்சிருக்கிறேன் நான். எது வேணா வைக்கலாங்க. இது இத்தனையும் வைக்கணுமா அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு டம்ளர் பானகம் வச்சா கூட போதும். பானகம் கூட வைக்க முடியலையா, நீங்க மஞ்சள் தண்ணியை வச்சா கூட போதும். வராகி அன்னைக்கு வந்து ஆத்மார்த்தமா அதை எடுத்துப்பாங்க. எந்த தெய்வத்துக்குமே ஆத்மார்த்தம், நம்பிக்கை இது மட்டும்தாங்க முக்கியம். நம்ம எவ்வளோ ஆடம்பரமா பூஜை செய்யறோம், எவ்வளவு ஆடம்பரமா நம்ம வந்து நைவேத்தியம் வைக்கிறோம் அப்படியெல்லாம் கிடையாது. ஆத்மார்த்தமா நம்ம நினைச்சு இந்த பூஜை வழிபாடு செய்யறது எல்லாமே நம்ம திருப்திக்காக தான். நான் சொன்ன மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது அந்த ஒரு மணி நேரம் நமக்கு அப்படின்னு. அந்த ஆத்ம திருப்திக்காக வேண்டிதான் இந்த வழிபாடெல்லாம் நான் செய்யறேன்.
இந்த துளசி இலையும் ஒன்று அது மேலே வச்சுட்டேங்க. இப்போ பூஜையெல்லாம் முடிஞ்சதும் அந்த துளசி இலையை எடுத்து நம்ம சாப்பிட்டுடலாம். ஏன்னா நம்ம மந்திரங்கள்லாம் சொல்கிறோம், அது எல்லாமே அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. பூஜை அறையில நீங்கள் எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. வீட்டில் நம்ம எந்த இடத்துல போனாலும் பூஜை அறைக்கு போனால் கிடைக்கிற அந்த ஒரு திருப்தி, ஒரு அமைதி வேற எந்த இடத்துல போனால் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து பூஜை அறைக்கு போனாதான் ஒரு ஆத்ம திருப்தி அப்படின்றது எனக்கு கிடைக்குங்க. ஏன்னா தினமுமே மந்திரம் சொல்றோம், தினமுமே விளக்கேத்துறோம், நமக்கு தெரிஞ்சது ஏதோ ஒன்று சொல்லி அந்த இடத்த வந்து நம்ம தெய்வீகமா மாத்தி வச்சிருப்போம். ஸோ அந்த இடத்துல போகும்போது மனசு வந்து அமைதியாயிடுதுங்க. இது நான் ஃபீல் பண்றது, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வராகி அன்னைக்கு மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், வராகி அன்னையோட திருநாமங்கள். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை அப்படின்றதுனால சங்குப்பூ கிடைச்சா ரொம்ப விசேஷம். அதுவும் நீல நிற சங்குப்பூ கிடைச்சா ரொம்ப விசேஷம். அந்த பூவை கையில வச்சுட்டு ஓம் அபராஜி தாயே நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தடவை சொல்லலாம். எனக்கு வந்து அந்த சங்குப்பூ கிடைக்கலங்க. ஆனா அந்த சங்குப்பூ கையில வச்சுட்டு இருக்கதா நினைச்சிட்டு நான் வந்து அந்த மந்திரத்தையும் 108 தடவை சொன்னேன். வராகி அன்னையோட மூல மந்திரம், வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், அதோட வராகி அன்னையோட திருநாமங்கள், இது எல்லாமே ஒரு 108 தரம் சொல்லி ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேங்க. இது எல்லாமே மனப்பாடமா தெரியும். வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மஹே அலஸ்தாய திமிஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வராகி அன்னையோட மூல மந்திரம் ஓம் குண்டலிபுரவாசனி சண்டமுண்ட விநாசனி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. வராகி அன்னையோட 12 திருநாமங்கள். பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமய சங்கேதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரிணி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்கரேஸ்வரி அரிக்னி. இந்த 12 திருநாமங்கள் இதெல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டேங்க. வராகி அன்னையோட மூல மந்திரத்துல வரும் பாருங்க, அஷ்டலக்ஷ்மி சொரூபிணி. அஷ்டலக்ஷ்மினா எல்லா லக்ஷ்மிகளும் சேர்ந்த ஒரு சொரூபிணி தான் அந்த வராகி அன்னை. இவங்க வந்து உக்கிரமான தெய்வம், வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படிலாம் நம்ம நினைக்க கூடாதுங்க. நம்ம என்ன நினைச்சு வேண்டுதல் வைக்கிறோமோ, இப்ப அவங்கள நம்ம என்ன நினைச்சு வேண்டுதல் வைக்கிறோம், நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், நமக்கு வந்து பண வரவு அதிகரிக்கணும், தொழிலில் நல்லா முன்னேற்றம் வரணும், இதுதான் நம்ம வழிபாடு செய்யறோம். ஒரு சிலர் வந்து வராகி அன்னையை வந்து நைட் 10 மணிக்கு மேல 11 மணிக்கு மேல அசைவம் உயிர் பலியெல்லாம் கொடுத்து வழிபாடு செய்வாங்க. அந்த வழிபாடு வேற. நாம என்னவா நினைச்சு வழிபாடு செய்யறோமோ அதுவாதான் நமக்கு காட்சி தருவாங்க. இது வந்து என்னுடைய நம்பிக்கைங்க. இதே நம்பிக்கை மற்றவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நான் யாரையுமே கட்டாயப்படுத்த கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதை செய்யலாம். விருப்பம் இல்லையா ஒரு தீபம் ஏற்றி கூட வழிபாடு செய்யலாம், தவறே கிடையாதுங்க. சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேன். ஒருத்தவங்க வந்து ரொம்ப நாளா வராகியம்மனை வீட்டுல வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு யாரோ வந்த ஒருத்தர் வந்து வராகியம்மனை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வீட்டுல பிரச்சனை வரும், தேவையில்லாத மனப்பிரச்சனை வரும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும், கணவன் மனைவி பிரிஞ்சிடுவாங்க, இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு வர்றாரு அவரு. அவர்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க, லைவ்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, வராகியம்மனை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது, கோயிலில் எடுத்துமே வச்சிருங்க அப்படின்னு அவர் சொன்னார். இவ்வளோ நாளாக வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு எடுத்துமே வச்சிருங்கன்னும் போது அது ஒரு தாங்க முடியாத ஒரு வலி இருக்குங்க. அது சொன்னால் புரியாது, ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அவங்க என்ன செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல, எதுவுமே வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. அது சொல்லும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. இப்போ நான் வராகியம்மன் வீடியோவில் முதலே சொல்லியிருப்பேன், அவங்களுக்கு பானகம் கொடுத்து அழகாக எடுத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து எனக்கு பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு இருந்ததுங்க. ஏற்கனவே பழைய வீடியோவில் வராகியம்மன் வாங்கின புதுசில் வராகியம்மனோட நெஜ ஃபேஸ், இப்போ மனுஷ முகம் எப்படி இருக்குமோ அந்த கண்ணு, அந்த புருவம், அதெல்லாம் அப்படியே அக்யூரேட்டாக எனக்கு தெரிஞ்சதுங்க. நான் வீடியோ, என்னுடைய பழைய வீடியோ நான் லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு தெரிஞ்சது இன்னைக்கு. அதனால நான் வீடியோ எடுத்து பார்த்தேன். ஒரு பக்கம் கண்ணை அப்படியே அம்மா திறந்து பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஃபீல் ஆன மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆச்சா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நல்லபடியாக பூஜையை வந்து 6 மணிக்கெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.